முத்துன சதைப்பற்றுள்ள கற்றாழை இலைகள் தெரிவு செய்யப்பட்டு வெளிப்புற தோல், அடிப்புற தோல் ஓரமெல்லாம் நீக்கப்படுது. பிறகு கற்றாழையுடைய ஜெல் பகுதி திருப்பி திருப்பி தண்ணியை ஊற்றி நல்லா கழுவப்படுது. இதில் உள்ள பிசின் நீக்கப்பட வேண்டியது அவசியங்கிறதுனால கத்தி அல்லது உலோகப்பட்டையால் நல்லா சுரண்டி எடுக்கப்படுது. அதுக்கப்புறம் உட்புற நார்கள் பிரித்து எடுக்கப்படுது. இந்த நார்களில் கசப்பு சுவை இருக்குன்றதுனால மீண்டும் ப்ளீச்சு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் காய வச்சிடுறாங்க. இந்த உலர்ந்த காஞ்ச நார்கள் தனித்தனியாக பிரித்தெடுக்கப்படுது. ராட்டை மூலமாக நூலாக நூற்கப்படுது. அதுக்கப்புறம் மஞ்சள், அவுரி, வேப்பிலை, ஓமம் போன்ற இயற்கை சாயங்கள் மூலமாக நிறமேற்றுறாங்க. இந்த நார் ரொம்ப சாஃப்டாக இருந்தாலும் நீடித்த உழைப்புக்காக பருத்தி நூல் 60% சேர்க்கப்பட்டு தான் புடவையாக நெய்யப்படுது. நெய்யப்பட்ட இலைகள் வேப்பிலை, புதினா நீரில் அலசப்பட்டு மருத்துவ குணம் கூட்டப்படுது. இந்த சேலை தோலுக்கு நல்லது, குளுமையானது, சுற்றுச்சூழலுக்கும் ஏற்றது, விலையும் குறைவானது.